மனுஷன் ஆறு அறிவு உள்ளவன்னு சொல்லப்படுறது. என்ன அறிவு? ஆறு அறிவு. எல்லா மிருகங்களுக்கும் 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, ஓரறிவு, இப்படித்தான் இருக்குது எல்லா ஜீவராசிகளுக்கும். ஆனால் எல்லா ஜீவராசிகளும் அறிவோட வாழுது. மனுஷன் மட்டும்தான் அறிவெல்லாம் வாழ்றான். என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? சிரிப்பா இருக்குல்ல? இங்கே கேளுங்க. ஆடு மாடு மேயும், அது பாட்டு காட்டில் மேயும். ஆனால் மேய்ஞ்சிக்கு இருக்கும்போதே அந்த உடலுக்கு ஒத்து வராத புல்லு இருந்தால் மாடு மேயாது, அது ஒதுக்கிறோம். முள் இருந்தாலோ அல்லது கல் இருந்தாலோ அல்லது வேற விஷ செடி இருந்தாலோ அல்லது திங்க முடியாத ஒரு எருக்கலஞ்செடி, ஒரு காந்தி செடி, ஒரு கொழிஞ்சஞ்செடி, இந்த மாதிரி மாடு திங்காத செடிகள்லாம் இருக்கும். அந்த செடிகளை இந்த மாடு திங்காது. ஏன்னா அதுக்கு உடலுக்கு ஒத்து வராதுன்னு அதை மோந்து பார்த்த சொருக்கு அது தெரிஞ்சிருது. புரியுதா சொல்றது? புரியுதா புரியலையா? அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, மற்ற மிருகங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உடலுக்கு ஒத்து வராத எந்த பொருளும் திங்காது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் உடலுக்கு எது ஒத்து வராதோ அதை தேடி போய் காசு கொடுத்து இவனே சூனியம் வச்சுக்கிறான். புரியுதா சொல்றது? காசு கொடுத்து இவனே உடலுக்கு தீங்கு கொண்டு வந்து வர வச்சுக்கிறான். தண்ணி அடிக்கிறது, போதை போடுறது, பீடி செட் அடிக்கிறது, இதெல்லாம் என்னது? அவனே காசை கொடுத்து அவனே செஞ்சுக்கிறான். இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த ஆடு மாடு மற்ற ஜீவராசிகள் தாகம் எடுத்தா தான் தண்ணி குடிக்கும். தாகம் எடுக்காம தண்ணி குடிக்கவே குடிக்காது. சரியா சொல்றது? சரியா தப்பா? சரி. அதே போல தாகம் எடுத்தா தான் மிருகங்கள் தண்ணி குடிக்கும். பசி வந்தா தான் அது புல்லு தின்னும், இறை எடுக்கும். பசி வந்தா தான் மிருகங்கள் இறை எடுக்கும். பசி இல்லாத நேரத்தில் நீ எவ்வளோ கட்டு புல்லு போட்டாலும் அது தின்னவே தின்னாது. அதே போல இணை விருத்தி பண்ணும்போது, இன விருத்தி, அதாவது குட்டிகள் ஆடுகள் மாடுகள் குட்டி போடும்போது தான் ஆம்பளை மாடு பொம்பளை மாடு உரசும். ஆம்பளை ஆடு பொம்பளை ஆடு உரசும், மோந்து பார்க்கும், ஒன்று ஒன்று விரட்டும். குட்டி போடாத டயங்களில் அது ஒன்று ஒன்று உரசவும் செய்யாது, எல்லாம் கூடத்தான் தெரியும். ஒன்று ஒன்று மோந்து கூட பார்க்காது.
அவன் மாடுகள் என்ன, தாகம் எடுத்தா தான், பசு வந்தா தான் புல்லு தின்னும். குழந்தை இன உற்பத்தி பண்ணும்போது தான் அது ஆடு மாடு சேரும், ஒன்று சேரும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. தாகமே எடுக்காட்டி போனாலும் வாங்க ஒரு டீ சாப்பிட்டு வருவோம். பசியே இல்லாட்டி போனாலும் வாங்க ரெண்டு வடை சாப்பிட்டு வரலாம்னுவான் இல்லையா? இப்போ மனுஷன் எப்படி இருக்கான்? எது தேவையில்லையோ அதை தேடி செய்யறான். ஆனா ஆறு அறிவு உள்ள மனுஷன்னு சொல்லிக்கிறான். அதே வீட்டில் நாலஞ்சு குழந்தைகள் இருக்கும், பொண்டாட்டியே கட்டி பிடிப்பான் தேவையே இல்லாம. அப்ப மனுஷன் இப்படி பார்த்தா மிருகங்களை விட மனுஷன் மகா மட்டமா இருக்கிறான். அல்லேலூயா. புரியுதா சொல்றது? ஆக இப்படிப்பட்ட மனுஷனுக்கு தான் மூளையை கொடுத்துருக்காரு ஆண்டவர், கைகாலை கொடுத்துருக்காரு, நல்லா சிந்திக்கிற தன்மையை கொடுத்துருக்கிறாரு, செயல்படக்கூடிய காரியத்தை. எந்த மிருகமும் அதுக்கு மூளை வேலை செய்யும், அது நினைச்சதை சாதிக்க அதுக்கு தெரியாது. இப்ப மனுஷனுக்கு தான் மூளை வேலை செய்யும். ஓ, குளிர் அடிக்குது, நம்மளுக்கு ஒரு சொட்டர் வேணும் அப்படின்னு தன்னை பாதுகாத்துக்குள்ள ஒரு சொட்டரை வாங்கிக்கிடுவான். ஒரு மங்களா இருக்கணும், வெளிச்சம் இருக்குது, அதுக்கு நம்மளுக்கு ஒரு பேட்டரி வேணும் அப்படின்னு கையில் என்ன செஞ்சிருவான், முன்ன கொட்டி வாங்கி. அப்ப இவன் போற காரியத்தை தடங்கள் பண்ணாம முன்னெச்சரிக்கையுமே செஞ்சக்கூடிய அறிவு இருக்குது. இந்த அறிவு ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவில்லாத செய்தியும் ஒன்று இருக்குது. அப்ப அது என்னது? சாத்தான் கொண்டு வர தப்பான குணங்கள். இந்த தப்பான குணங்கள் வர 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 இயேசுடைய நல்ல குணம் ஒன்னொன்னா வெளியே போயிடும். இந்த தப்பான குணம் நல்ல குணங்களை நீ நேரி தேடி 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 பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இந்த தப்பான குணம் ஒன்னொன்னா வெளியே போயிடும். அதுதான் படிப்பு, அதுதான் கல்வி, அதுதான் வேதம், அதுதான் அறிவுரை. இதை நம்ம ஏன் கேட்கறதுக்கு இதெல்லாம் இந்த முன்னோர்கள் வச்சிருக்காங்கன்னு சொன்னா இதை படிச்சு தான் இருக்கு. அப்ப இந்த வேதத்தை படிக்கிறதே எதுக்கு? இந்த கதையை கேட்கறது எதுக்கு? இந்த உவமையை இயேசு எதுக்கு சொன்னாரு? நீ அறிவுள்ளவனாய் மாறணும். அப்பதான் இந்த பூலோகத்துல நீ வெற்றி வாழ்க்கை வாழ முடியும், பரலோக ராஜ்யத்தில் நீ வந்து சேர முடியும். அல்லேலூயா. அதுக்காகத்தான் இந்த வேதத்தை நீ வாசிக்கணும், ஜெபிக்கணும். இப்ப நம்ம புத்துள்ளவளாக இருக்கணும்னா, புத்தியுள்ள ஸ்திரியாய் மாறணும்னா இந்த வேதத்தை, ஏ சொன்ன கதைகளை, இந்த ஏ சொன்ன வார்த்தைகளை சுமந்து படித்து ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணி நாம் புத்தியுள்ளவர்களாய் ஞானம் உள்ளவர்களாய் மாறும்போதுதான் இந்த பூமியிலையும் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும், பரலோக ராஜ்யத்திலையும் இருக்க முடியும்.